Hi hello friends, Nagercoil Vadasery பேருந்து நிலையத்திலிருந்து வேளாங்கண்ணி செல்லக்கூடிய அரசு முன்பதிவு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. நாகர்கோவில் வடசேரி பேருந்து நிலையத்திலிருந்து வேளாங்கண்ணி செல்லக்கூடிய அரசு முன்பதிவு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4 மணிக்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து. இந்த பேருந்தோட பயண கட்டணம் 505 ரூபாய். மாலை 5:15க்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து. இந்த பேருந்தோட பயண கட்டணம் 482 ரூபாய். மாலை 6 மணிக்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து. இந்த பேருந்தோட பயண கட்டணம் பார்த்தீங்கன்னா 482 ரூபாய். மாலை 6:15க்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து பயண கட்டணம் 510 ரூபாய். மாலை 6:35 அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து பயண கட்டணம் 510 ரூபாய். இரவு 7:15க்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து 482 ரூபாய் பயண கட்டணம். இரவு 7:45க்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து 482 ரூபாய் பயண கட்டணம். இரவு 8:30க்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து பயண கட்டணம் 509 ரூபாய். இரவு 9:30க்கு அல்ட்ரா டீலக்ஸ் பேருந்து பயண கட்டணம். இந்த பேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்எஸ்டிசி வெப்சைட் அல்லது டிஎன்எஸ்டிசி ஆப் மூலியமாக முன்பதிவு செய்து கொள்ளலாம். போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் 1800 599 1500 என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா 3 இலக்க எண் 149.